ஹலோ, இப்ப கேக்குதா? Good evening students. இன்னைக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்ல நம்மளுடைய மேம் லீவு. ஸோ அதனால நான் இன்னைக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் எடுக்கிறேன். லாஸ்ட் கிளாஸ்ல நீங்க வந்து சார் எடுத்திருப்பாரு உங்களுக்கு டிவிசிபிலிட்டி ஆஃப் நம்பர்ஸ் உடைய ரூல்ஸ், அதாவது ரெண்டால வகுத்தால், மூன்றால் வகுத்தால், நான்கால் வகுத்தால் அப்படிங்கிற அந்த வகுப்படும் தன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு வகுப்படும் எண்களின் விதிகள் அப்படிங்கிறது பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி பிரைம் நம்பர்னா என்ன, காம்போசிட் நம்பர்னா என்ன, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்லயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. பகு எண்கள், பகா எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுல ஃபேக்டரைசேஷன் அதனுடைய காரணிகள் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு டாபிக். நான் டாபிக் போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இன்னைக்கான நம்மளுக்கு மோட்டிவேஷனல் லைன் திருக்குறள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டாபிக் போவோம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு கான்செப்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து exercise problem, problems work out பண்றது எல்லாமே போவோம். சரிங்களா? ஓகே. எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். நினைத்ததை நினைத்தபடி அடைபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாரு? தங்களுடைய எண்ணத்தில் உறுதியாக இருப்பவர் தான் நினைத்ததை நினைத்தபடி அடைய முடியும். எண்ணத்தில் உறுதி இல்லாவிட்டால் அந்த செயல் வந்து முடியாது. கரெக்டா? எண்ணத்தில் உறுதி இல்லைன்னா என்ன ஆகாது, அந்த செயல் வந்து உங்களால பண்ணி முடிக்க, செய்து முடிக்க முடியாது. சரிங்களா? சோ தாங்கள் விதைக்காத விதைகள், மாறாக உறுதியான எண்ணம் மட்டுமே அனைத்து விதிகளுக்கும் அனைத்து வெற்றிக்கும் ஒரு ஆரம்ப விதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சோ அனைத்து வெற்றிகளுக்கும் ஆரம்ப விதி எது? நம்மளுடைய எண்ணம் உறுதியாக இருக்க வேண்டும். செயலில் முடியாத எண்ணங்கள் விதைக்காத விதைகள். செயலில் முடியாத எண்ணங்கள் என்னது? விதைக்காத விதைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விதைக்காத விதைகள்னா என்னப்பா? நம்ம ஒரு விதைய வந்து விதைக்காம வச்சோம் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து செடியா வளருமா, மரமா வளருமா, கொடியா வளருமா? வளராது இல்லையா? சும்மா நீங்க விதைய வாங்கி வீட்டுல வச்சுட்டு அதை வந்து மண்ணுல புதைச்சு நட்டு அதுக்கான ப்ராசஸ பண்ணாதானே அது ஒரு மரமோ செடியோ கொடியோ மாறும். இல்லைன்னா என்ன ஆகும்? ஒண்ணுமே ஆகாது. அந்த மாதிரிதான் நம்ம வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்னு மனசுல மட்டும் நினைச்சா பத்தாது, அதற்கான முயற்சியையும் நான் எடுக்கணும். எடுத்தாதான் எனக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வரும். எனக்கு முயற்சியே எடுக்காம நான் மனசுல மட்டும் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும்னு வேண்டினா எனக்கு நடக்குமா? கண்டிப்பா நடக்காது. சோ அப்போ நம்மளோட எண்ணங்கள் உறுதியாகவும் இருக்க வேண்டும். எண்ணம் உறுதியாக இருந்தால் மட்டுமே நம்மால் எந்த ஒரு செயலிலும் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாரு. ஓகேவா? சரி, இப்ப நம்ம பாடத்துக்கு போயிடலாம். பிரைம் ஃபேக்டரைசேஷன், பகா காரணிப்படுத்துதல். உங்களுக்கு வந்து பிரைம் நம்பர் காம்போசிட் நம்பர்னா என்னன்னு தெரியும் இல்லையா? தெரியுமா தெரியாதா? நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்ல அதை தான் பார்த்துருப்போம். பிரைம் நம்பர்னா என்ன, காம்போசிட் நம்பர்னா என்ன, பகு எண்கள் மற்றும் பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டுங்களா? என்ன சொல்லுவோம்? பகு எண்கள் மற்றும் பகா எண்கள். சரி, பிரைம் நம்பருக்கும் காம்போசிட் நம்பருக்கும் உங்களுக்கு தெரியும் தெரியாது அப்படிங்கிற ஒரு கதை வேண்டாம். நான் ஒரு சின்ன சிமுலேஷன் அதுக்கு காமிச்சிடுறேன். அப்போ உங்களுக்கு ஈஸியா வந்து தெரியலனா கூட ரிமைண்ட் பண்ணிப்பீங்க. ஸோ பிரைம் நம்பர்ஸ்னா என்ன? Is greater than one that has no positive integer divisor other than one and that number itself. Prime number பகு எண் அப்படின்னா that has no positive integer divisor other than ஒன்னு மற்றும் அதே எண், அந்த நம்பரும் ஒன்னும் ஒன்றாலும் மற்றும் அதே எண்ணாலும் வகுபடக்கூடிய ஒரு எண்ணை தான், ஒரு நம்பரை தான் பிரைம் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். The number itself and the one, இது ரெண்டுமே இருந்தா மட்டும்தான் அது வந்து பிரைம். காம்போசிட் நம்பர்னா மல்டிபிள் நம்பர்ஸ் வந்து அதுக்கு ஃபேக்டர்ஸ் இருக்கும். A prime number P is a positive integer having exactly one positive divisor other than one, meaning it is the number that cannot be factored. நம்ம பார்க்க போறதே இன்னைக்கு ஃபேக்டரைசேஷன் தான். பிரைம் நம்பரை வந்து ஒன்று மற்றும் அதே எண்ணை தவிர மற்ற எண்களால் வகுக்க முடியாது. ஃபேக்டர்னா வகுத்தல்னு அர்த்தம், சரியா? So composite number, positive integers other than one which are not prime are called composite number. சரி, இப்போ இங்க பிரைம் நம்பருக்கும் காம் இங்க ஏதோ ஒரு கலர் சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிரீன் கலர் நான் எடுத்துக்கிறேன். இப்ப நான் ஒன்னுன்னு கிளிக் பண்றேன். இது பிரைம் நம்பரா காம்போசிட் நம்பரா? நீங்க யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். இது ஒரு பிரைம் நம்பரா அல்லது ஒன் கொடுத்துட்டேன். One is neither prime nor composite because அது பிரைம்லயும் வரும் காம்போசிட்லயும் வரும். அதனால பிரைம் அல்லது பகு அல்லது பகா அப்படின்னு சொல்றாங்க. சரி, டூ அப்படிங்கிறது பிரைமா காம்போசிட்டா?
ஸோ எவ்வளோ தூரம் அந்த கிரீன் கலர் ஃபில் ஆகுதுன்னு பாருங்க. இதனுடைய மடங்குகள் ரெண்டு அப்படிங்கிறது பிரைம். ஓகே, த்ரீ அதுக்கு மடங்குகள் வருது பாருங்க. All multiples are three less than hundred are colour prime number. Four composite number. Five multiple shade ஆகுது பாருங்க. ஸோ இப்போ பிரைம் நம்பர், காம்போசிட் நம்பர் இந்த சிமுலேஷன் யூஸ் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஓகேவா? ஸோ இது ஆல்ரெடி உங்களுக்கு மேம் கிளாஸ்ல எடுத்திருப்பாங்க. ஓகேவா? சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் ஃபேக்டரைசேஷன், பகா காரணிப்படுத்துதல். கொடுக்கப்பட்ட ஓர் எண்ணை பகா காரணிகளின் பெரு ஒரே நிமிஷம், புக்கு தெரியுதான்னு தெரியல. கொடுக்கப்பட்ட ஓர் எண்ணை பகா காரணிகளின் பெருக்கல் பலனாக எழுதுவது பகா காரணிப்படுத்துதல் எனப்படும். முப்பத்தி ஆறை அதன் காரணிகளின் பெருக்கல் பலனாக, ஸோ முப்பத்தாறு எந்தெந்த எண்களால் எல்லாம் வகுப்படும் அப்படிங்கிறதான் நம்ம வந்து என்ன சொல்றோம்னா காரணிப்படுத்துதல், ஃபேக்டரைசேஷன் அப்படின்னாலே உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அப்படியே போர்டையும் பாருங்க. தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் எந்தெந்த டேபிள் எல்லாம் வரும்னு நீங்க சொல்லுங்க. ஒன்னு இன்டூ முப்பத்தாறு முப்பத்தாறு, பதினெட்டு இன்டூ ரெண்டு முப்பத்தாறு, இல்ல ரெண்டு இன்டூ பதினெட்டு முப்பத்தாறு, மூணு இன் பன்னெண்டு இன்டூ மூணு முப்பத்தி ஆறு, ஒன்பது இன்டூ நாலு முப்பத்தி ஆறு, அஞ்சாம் வாய்ப்பாடுல வராது, ஆறாம் வாய்ப்பாடுல ஆறு இன்டூ ஆறு முப்பத்தி ஆறு, ஏழாம் வாய்ப்பாடுல வராது, எட்டுல வராது, ஒன்பது இன்டூ நாலு நாலு இன்டூ ஒன்பது நாலு இன்டூ ஒன்பது முப்பத்தி ஆறு. ஸோ இது அப்புறம் வந்து ஆஹ் பன்னெண்டாம் ஆறு மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, இது எப்படி ரிவர்ஸ்ல எழுதிக்கலாம். அப்போ ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஆறு ஒன்பது பன்னெண்டு பதினெட்டு முப்பத்தி ஆறு, இது எல்லாமே வந்து முப்பத்தி ஆறினுடைய காரணிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபேக்டரைசேஷன் அப்படிங்கிறத வந்து ரெண்டு முறையா பகா காரணிப்படுத்துதலை பிரைம் ஃபேக்டரைசேஷனை ரெண்டு வகையா சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வகுத்தல் முறையும் இன்னொன்று வந்து காரணி செடி முறையும். ஸோ வகுத்தல் முறையில என்ன பண்ணுவோம், காரணி செடி முறையில என்ன பண்ணுவோங்கிறது நான் உங்களுக்கு சிமுலேஷன்ல சொல்றேன். சொல்லிட்டு நம்ம எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஃபேக்டரைசேஷன்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? பிரைம் ஃபேக்டரைசேஷன், பகா காரணிப்படுத்துதல் அப்படிங்கிறது வந்து the process of breaking down a number into a product of prime factors. Composite நம்பரை பிரேக் டவுன் பண்ணி அதனுடைய பிரைம் ஃபேக்டர்ஸா எடுத்துட்டு வர்றது தான் என்ன சொல்றோம், பிரைம் ஃபேக்டரைசேஷன் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? சரி, இது இப்போ உங்களுக்கு சிமுலேஷன் காமிச்சேன்னா அதுல உங்களுக்கு வந்து புரியும்.
சரி, இப்போ இங்க பாருங்க, நான் இங்க ஒரு நம்பர் கொடுக்குறேன். சரியா? இப்போ முப்பத்தி ஆறு நம்ம புக்ல கொடுத்த முப்பத்தாறையே கொடுத்துப்போம். முப்பத்தாறுன்னு கொடுத்துட்டேன். சரிங்களா? இதனுடைய இதை வந்து வகுத்தல் முறையில பண்ணணும். ஃபர்ஸ்ட் ரெண்டாம் வாய்ப்பாடுல பண்ணலாம். ரெண்டு இன்டூ ஒன்பது, சாரி ரெண்டு இன்டூ பதினெட்டு முப்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் பதினெட்டை வந்து திருப்பி வகுத்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு பதினெட்டு, திருப்பியும் வகுத்தா மூணு மூணு ஒன்பது. ஸோ இப்போ மூணாம் வாய்ப்பாடு இது ஒன் கீழே ஒன் வர வரைக்கும் வந்து என்ன பண்ணணும்னா இந்த முப்பத்தி ஆறை நீங்க வகுத்தல் முறையில பண்ணிட்டு வரணும். ஸோ இதனுடைய ஃபேக்டர்ஸ் வந்து இங்க என்னென்ன கிடைச்சிருக்குன்னு பாருங்க. இதனுடைய காரணிகள், இது வந்து இதனுடைய மடங்குகள். காரணிகள் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்கு? ரெண்டு ரெண்டு மூணு மூணு. ஸோ இதுதான் இந்த முப்பத்தி ஆறினுடைய பிரைம் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு மெத்தட் நான் போட்டு காட்டுறேன். நாற்பத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிறோம். சரியா? ஸோ ரெண்டால வகுத்தா இருபத்தி நாலு இன்டூ ரெண்டு நாற்பத்தி எட்டு. அதை தான் இங்க இருபத்தி நாலு இன்டூ ரெண்டு நாற்பத்தி எட்டு போட்டிருக்கோம். திருப்பியும் பன்னெண்டு இருபத்தி நாலு. அப்போ இங்க ரெண்டு இன்டூ ரெண்டு இன்டூ பன்னெண்டு நாற்பத்தி எட்டு எப்படி பிரிச்சிருக்கோம்? ரெண்டு ரெண்டு நாலு, பன்னெண்டு நாலு நாற்பத்தி எட்டு. அகைன் ஆறு. ஸோ ரெண்டு இன்டூ ரெண்டு இன்டூ ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ஆறு நாற்பத்தெட்டு. அகைன் இந்த ஆறு மூணு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு மூணு நாற்பத்தெட்டு. திருப்பியும் மூணு ஒண்ணு வந்துருச்சா? அப்ப இரண்டின் அடுக்கு நாலு இன்டூ மூணு அப்படிங்கிறது தான் நாற்பத்தி எட்டினுடைய ஃபேக்டர்ஸ். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு நம்பரா புக்ல கொடுத்துருப்பாங்க. அது ஒவ்வொன்றா நம்ம வந்து இதுல போட்டு பார்ப்போமா? ஸோ முப்பத்தாறு போட்டு பார்த்துறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மெத்தட்ல டிவிஷன் மெத்தட்ல போட்டுடலாம். பதினோராவது கணக்கு, do the prime factorization of each number by factor tree method and division method. ரெண்டு. ஸோ இந்த ஃபேக்டர் ட்ரீ மெத்தட்லையும் பார்த்துடலாம், டிவிஷன் மெத்தட்லையும் பார்த்துடலாம். இதுதான் ட்ரீ மெத்தடு, இது வந்து டிவிஷன் மெத்தடு. என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? அறுபது இல்லையா? அறுபது. அறுபது ரெண்டால வகுத்தா முப்பது, முப்பது ரெண்டு அறுபது, ரெண்டு இன்டூ ரெண்டு இன்டூ பதினஞ்சு, பதினஞ்சு திருப்பியும் சிம்பிளிஃபை பண்ண முடியுமா?
ஸோ ரெண்டு இன்டூ ரெண்டு இன்டூ மூணு இன்டூ அஞ்சு. So two twos are four, four threes are twelve, twelve fives are sixty. So சிக்ஸ்டியுடைய factors வந்து என்னது? ரெண்டு இன்டூ ரெண்டு இன்டூ மூணு இன்டூ அஞ்சு. ஓகேங்களா? ஸோ இதே வந்து காரணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுல ஒரு நம்பர் போடலாம். நூத்தி நாற்பத்தி நாலு, one forty four. First one forty ஃபோரை ரெண்டா பிரிக்கணும். ரெண்டு இன்டூ எழுபத்தி ரெண்டு. இப்போ ரெண்டு ஒன் நூத்தி நாற்பத்தி நாலு எழுபத்தி ரெண்டு இன்டூ ரெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு. இப்போ இந்த ரெண்டை விட்டுருங்க, எழுபத்தி ரெண்டை திருப்பி ஸ்பிளிட் பண்ணும். அதாவது இந்த நம்பரை இதுக்கு மேல உடைக்க முடியாது. ஸோ உடைக்க முடியாதுங்கிற எண்ணை வந்து இடது பக்கமும் உடைக்கக்கூடிய எண்ணை வந்து வலது பக்கமும் போட்டுக்கணும். ஸோ எழுபத்தி ரெண்டை உடைச்சிங்கன்னா ரெண்டு இன்டூ முப்பத்தாறு, உடைக்க முடியாத எண் இடது பக்கம், முப்பத்தாறை திருப்பி உடைங்க, பதினெட்டு ரெண்டு முப்பத்தாறு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, மூணு மூணு ஒன்பது. ஸோ இதுக்கு மேல இதுல வந்து சிம்பிளிஃபிகேஷன் கிடையாது. அப்ப ரெண்டு இன்டூ ரெண்டு இன்டூ ரெண்டு இன்டூ, ஏன்னா மூணையும் உடைக்க முடியாது, இந்த மூணையும் உடைக்க முடியாது, ரெண்டு சைடுமே உடைக்க முடியாத காரணி வர வரைக்கும் அதை செடி காரணிப்படுத்துதல் முறையில் காரணிப்படுத்த வேண்டும். புரிஞ்சுதுங்களா? சரி, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உங்க புக்ல இருந்து தான் எடுத்து போட்டிருக்கோம். அடுத்தது ஒரு நம்பர் பார்க்கலாம் இருங்க உங்க புக்ல இருந்து. One ninety eight, four twenty, triple nine பார்க்கலாமா? One ninety four, four twenty eight, triple nine, இது மூணுமே உங்க புக்ல கொடுத்துருக்காங்க, மூணையுமே போடலாம். நீங்க காப்பி பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கோங்க. ஸோ உடைக்கக்கூடியது வலது பக்கம் வரணும். One ninety eight, one ninety eight ரெண்டால வச்சிங்கன்னா தொண்ணூத்தொம்போது, தொண்ணூத்தொம்போது ரெண்டால உடைச்சிங்கன்னா முப்பத்தி மூணு இன்ட்டு மூணு, முப்பத்தி மூணு வந்து உடைச்சிங்கன்னா பதினொன்று. ஃபேக்டர்ஸ் என்னது? ரெண்டு இன்டூ மூணு இன்டூ மூணு இன்டூ பதினொன்னு. இதை தான் ஃபேக்டர்ஸா எழுதணும். வலது பக்கம் இருக்கிறத எழுதக்கூடாது, இடது பக்கம் வரதை தான் எழுதணும். அதனாலதான் அது ரெட் அண்ட் இது. அடுத்தது என்னது? ஃபோர் டுவெண்ட்டி எயிட் இல்லையா? இருநூத்தி பதினாலு இன்டூ ரெண்டு, நூத்தி ஏழு இன்டூ ரெண்டு. இந்த நூத்தி ஏழு இதுக்கு மேல உங்களால பிரிக்க முடியாது. ஸோ அதனால பிரிச்சிங்கன்னா பாயிண்ட்ல போயிடும். முழு எண்ணாக தான் காரணிகள் இருக்கணும். அதனால ரெண்டு இன்டூ ரெண்டு இன்டூ நூத்தி ஏழு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முன்னூத்தி முப்பத்தி மூணு இன்டூ மூணு, நூத்தி பதினொன்னு இன்டூ மூணு, முப்பத்தி ஏழு இன்டூ மூணு, முப்பத்தி முடியுமா ஏதாவது நம்பரால? ஒண்ணு ஒன்னாலேயோ இல்லைன்னா அதாலேயோ அதே நம்பரால முப்பத்தி ஏழால மட்டும்தான் வகுக்க முடியும். ஸோ அப்போ மூணு இன்டூ மூணு இன்டூ மூணு இன்டூ முப்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செடி காரணி முறை மற்றும் வகுத்தல் முறை ரெண்டு முறைக்கும் நீங்க சிமுலேஷன்லயே உங்களுக்கு தேவையான நம்பர்ஸை சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னாவே ஆன்சர்ஸ் கிடைக்கும். ஓகேவா? சரி, நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்னா எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒன்னுக்கு வந்துடலாம். இதுல வந்து இந்த ஃபர்ஸ்ட் டூ செட்ஸ் வந்து நம்ம எம்சிக்யூ செஷன்ல பாத்துக்கலாம். தேர்ட் கொஸ்டின்ல இருந்து நம்ம இப்ப பார்க்க போறோம், ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகேங்களா? Write the smallest and biggest two digit prime number. தமிழ்ல மிகச்சிறிய மற்றும் மிகப்பெரிய ஈரிலக்க பகா எண்களை எழுதுக. பகா எண்கள் நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு டிஜிட் தான் கேட்டிருக்காங்க. ஸ்மாலஸ்ட் டிஜிட் பிரைம் நம்பர் பகா எண் பதினொன்னு. Biggest two digit prime number two digit தானே, அதனால அதுக்கப்புறம் போகக்கூடாது. தொண்ணூத்தி ஒன்பது, சாரி தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி ஒன்பது வந்து முப்பத்தி மூணு, முப்ப மூணு முப்பத்தி மூணு வந்து தொண்ணூத்தி ஏழு. So smallest two digit prime number வந்து டூ டிஜிட்ல ஸ்டார்ட் ஆகணும். இல்லைன்னா நீங்க வேற நம்பர்ஸ் எல்லாம் சொல்லலாம். Smallest two digit prime number eleven and biggest two digit prime number ninety seven. நாலாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா smallest and biggest three digit composite number கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? Smallest and biggest three digit composite number. So smallest three digit composite number என்னது? நூறு. பிக்கஸ்ட் வந்து இப்ப லாஸ்டா ஒரு சம் பார்த்தோம், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, nine hundred and ninety nine.
ஓகே, அடுத்தது அஞ்சாவது கேள்வி என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எவையேனும் மூன்று ஒற்றை இயல் எண்களின் கூடுதலானது ஓர் ஒற்றை எண் ஆகும். இந்த கூற்றை ஓர் எடுத்துக்காட்டுடன் உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The sum of any three odd natural numbers is odd. Justify this statement with an example. The sum of any three odd natural number is odd. Yes. எப்படி? ஒரு எக்ஸாம்பிள் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாப்போமா? ட்ரூ, அது வந்து true. The sum of any three odd natural numbers is odd only. Example கேள்வி ஒன்னு மூணு அஞ்சு ஆட் பண்ணுங்க. One plus three is four, four plus five is nine. இதுவும் ஆட் நம்பரா? The sum of any three odd natural number is odd. Yes, it is true. ஓகேவா? எஸ். ஓகே. அடுத்த கொஸ்டின், ஆறாவது கேள்வி. The digits of the prime number thirteen can be reversed to get another prime number thirty-one. அதாவது பதிமூணு வந்து முப்பத்தி ஒன்னா இன்னொரு பிரைம் நம்பரா மாறுது. Find if any such pairs exist up to hundred. இத மாதிரி நூறுக்குள்ள வேற ஏதாவது எண்கள் இருக்கா? பதிமூன்று என்ற பகா எண்ணின் இலக்கங்களை இடம் மாற்றினால் கிடைக்கும் மற்றும் ஒரு பகா எண் முப்பத்தி ஒன்று. நூறு வரையிலான எண்களில் இவ்வாறான ஜோடிகள் அமையும் எனில் அவற்றை காண்க அப்படின்னு கேட்டிருக்கு. The digits of the prime number thirteen can be reversed to get another prime number thirty-one. சரி, இப்போ பதினேழு ரிவர்ஸ் பண்ணீங்கன்னா எழுபத்தொன்னு, முப்பத்தி ஏழு ரிவர்ஸ் பண்ணீங்கன்னா எழுபத்தி மூணு, எழுபத்தொம்போது ரிவர்ஸ் பண்ணீங்கன்னா தொண்ணூத்தேழு. இது எல்லாமே என்னது? பிரைம் நம்பர்ஸ் தான். இது எல்லாமே பிரைம் நம்பர்ஸ் தான். பதினேழு, எழுபத்தொன்னு, எழுபத்தி மூணு, தொண்ணூத்தேழு, எழுபத்தொம்போது, முப்பத்தேழு, இது எல்லாமே பிரைம் நம்பர்ஸ். இது ரிவர்ஸ் பண்ணீங்கன்னா இதுவும் பிரைம் நம்பரே தான். ஓகே, ஏழாவது கேள்வி, Question number seven, exercise one point one. ஒவ்வொரு ஒற்றை எண்ணும் பகா எண் என்று உனது நண்பன் கூறுகிறான். அவனது கூற்று தவறு என்பதை ஓர் எடுத்துக்காட்டுடன் நிரூபி. Your friend says that every odd number is prime. Give an example to prove him or her to wrong.
Your friend says that every odd number is prime. No, it is wrong. Statement is false because fifteen is an odd number but not a prime number. கரெக்டா? இது ஒரு பிரைம் நம்பர் கிடையாதா? எஸ் எஸ். அடுத்தது எட்டாவது கேள்வி. எட்டாவது கேள்வி என்ன? Each of the composite numbers has at least three factors. Justify this statement with an example. பகு எண்கள் ஒவ்வொன்றும் குறைந்தது மூன்று காரணிகளை பெற்றிருக்கும் என்பதை ஓர் எடுத்துக்காட்டுடன் நிரூபி. எஸ், ஒரு எக்ஸாம்பிள். நாலு, இதனுடைய ஃபேக்டர் ஒன்னு ரெண்டு நாலு. ஒன்றாம் வாய்ப்பாடுல வரும், ரெண்டாம் வாய்ப்பாடுல வரும், நான்காம் வாய்ப்பாடுல வரும். இதனுடைய ஃபேக்டர்ஸ் வந்து ஒன் டூ அண்ட் ஃபோர். கரெக்டா? எஸ். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. Find the dates of any which are divisible by both two and three. ரெண்டாலையும் மூன்றாலையும் வகுபடக்கூடிய ஏதாவது டேட்ஸ். ஒரு நாள்காட்டியிலிருந்து ஏதேனும் ஒரு மாதத்தில் இரண்டு மற்றும் மூன்று என்ற எண்களால் வகுப்படும் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So every month dates, every month dates ஆறு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, முப்பது. இது ரெண்டுலயும் வகுப்படும், மூணு. எல்லா நம்பருமே இது ரெண்டாலையும் மூன்றாலையும் வகுப்படும். பிப்ரவரியில மட்டும் முப்பது கிடையாது இல்லையா? Excluding February, excluding February dates are divisible by two and three.
ஓகேவா? எஸ், பத்தாவது கேள்வி. I am a two digit prime number and the sum of my digit is ten. I am also one of the factors of fifty-seven. Who am I? தமிழ்ல நான் ஒரு ஈரிலக்க பகா எண், எனது இலக்கங்களின் கூடுதல் பத்து, மேலும் நான் ஐம்பத்தி ஏழு என்ற எண்ணின் ஒரு காரணி ஆவேன். எனில் நான் யார் அப்படின்னு கேட்டிருக்கு ஒரு நம்பர். அந்த நம்பர் என்ன நம்பர் பார்க்கலாமா? பத்தாவது கேள்வி. First two digit prime number with sum of digits வந்து டென் வரணும். சரியா? அந்த ரெண்டு நம்பர்ஸை கூட்டினா டென் வரணும். Digit prime numbers with a sum of digits ten are equal to பத்தொன்பது ஒன்பது ஒன்று பத்து, முப்பத்தேழு ஏழு மூணு பத்து, எழுபத்தி மூணு ஏழு மூணு பத்து. Of these factors of fifty-seven is பத்தொன்பது. பத்தொன்பது வந்து ஐம்பத்தி ஏழோட ஒரு factor. The number is nineteen. பத்தொன்பது. என்ன கூட்டினா பத்து வருவேன். நான் வந்து ஐம்பத்தி ஏழுனுடைய ஒரு காரணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி ஐம்பத்தி ஏழுடைய ஒரு காரணியா எப்படி வர முடியும்? பத்தொன்பது இன்டு மூணு ஈக்குவல் டு ஐம்பத்தேழு. அப்போ ஐம்பத்தேழு. ஸோ அப்போ இது வந்து ஐம்பத்தி ஏழினுடைய ஒரு காரணியா? மொத்தமா டூ டிஜிட்ல ஆட் பண்ணா டென் வரக்கூடிய மூணு நம்பர்ஸ் பத்தொன்பது, முப்பத்தேழு, எழுபத்தி மூணு. இதுல பத்தொன்பது இன்டூ மூணு ஐம்பத்தேழு. அப்ப ஐம்பத்தி ஏழுனுடைய ஒரு ஃபேக்டர் பத்தொன்பது. ஸோ அந் நான் பத்தொன்பது. ஓகேவா? எஸ். அடுத்தது பதினோராவது கணக்கு தான். நான் உங்களுக்கு சிமுலேஷன்லயே அந்த ஆறு நம்பர்ஸுமே போட்டு காமிச்சிட்டேன், செடி காரணிலையும் இதுலயும். ஸோ பன்னெண்டாவது அடுத்த கிளாஸ்ல நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? இன்னைக்கு பார்த்ததுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட்ஸ் இருந்ததுன்னா மைக் அன்மியூட் பண்ணி நீங்க கேட்கலாம்.
டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம மீட் பண்ணலாம். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.